அம்மா பேசிட்டு அப்புறம் கேடிச்சிட்டு
அன்பு சார்ந்த பெரியவர்களே,
எல்லாம் எந்திரிச்சு தூங்குற எழுப்பிடுமா, தூங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிற, அப்புறம் நீங்கள் வேறு தூக்கிட்டீங்க. மேடை பார்த்து கால் எழுப்பிடுங்க.
தாயினுடைய பூஜை பிடித்த காரணத்திற்காக அனைவரும் கண்டுகளித்திருந்தாலும் தாயினுடைய அருளை பெற வேண்டும். அது மட்டுமல்லாது இந்த ஊரிலே குடிகொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தாயாகப்பட்டவள்
முத்தாலம்மன் காளியம்மன்.
முத்தாலம்மன் காளியம்மன் இந்த ஊரை கட்டி காப்பது உண்மையாக இருந்தால் 3.75 நாடிக்குள்ளாக அழைக்கின்ற குரலுக்கு ஓடோடி வந்து இந்த ஊர் மக்களையும் உலக மக்களையும் காப்பாற்றுவதற்காக நான் இருக்கிறேன் என்று வாக்கு கொடுக்க வேண்டும். தாயே, உன்னுடைய சக்தியை நான் இவ்விடத்திலே பார்க்க வேண்டும். உனக்கு உரியவளாகப்பட்டவர் பெண்ணாகப்பட்டவர் இந்த கூட்டத்திலே யார் இருக்கின்றார், யார் இருக்கின்றான் உன்னூரிலே அருளையாடி இவ்விடத்திலே வருவதற்கு என்று இவ்விடத்திலே வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு உன்னை நோக்கி அழைக்கின்றோம் தாயே. கூப்பிட்ட குரலுக்கு ஓடி ஓடி வர வேண்டும் தாயே, ஆகையினால் குறுக்க யாருமே படுத்திருக்க வேண்டாம்.
ஓடி வா தாயே.
கொஞ்சம் கால் நீட்ட வேண்டாம், மேடையை பார்த்து கால் நீட்ட வேண்டாம் அம்மா. நம்ம ஒரு முத்தாலம்மா நம்ம இறங்கி ஆடணும். தாயை சுமந்து ஆடுறதுக்கு நாம் கொடுத்து வச்சிருக்கணும். தாயை மனசுல எண்ணி அப்படியே உட்காருங்க பார்க்கலாம். உடனடியாக கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வர வேண்டும் தாயே. ஓடி வா அம்மா. அம்மா உட்டவளே தாயே என்னை பெற்றவளே,
அம்மா உத்தவளே தாயே நீ பெற்றவளே,
உத்தவள தாயே என பெத்தவளே,
உட்டவளே தாயே என்னை பெற்றவளே,
அம்மா உத்தமிய தாயே என்ன
உத்தவள தாயே என பெத்தவளே,
அம்மா பெற்றவளே தாயே எழுந்திரம்மா,
பெற்றவளே, அம்மா பெற்றவளே தாயே
பெற்றவள தாயே நீ எந்திரமா,
அம்மா பெற்றவளே தாயே எழுந்திரம்மா,
முத்தாலம்மா, அம்மா பெற்றவளே தாயே எழுந்திடம்மா,
அடே பெத்தவள தாயே நீ எந்திரமா,
தாயே இந்த ஒரு தாயே மந்தையிலே,
அட இந்த ஒரு தாயே நீ மந்தையிலே,
தாயே நீ மந்தையிலே
அம்மா குடி கொண்ட தாயே முத்தாலம்மா,
அடே குடி கொண்ட தாயே நீ முத்தாலம்மா,
வர வேணுமம்மா முத்தாலம்மா,
அம்மா ஒரு தாயே எல்லையிலே,
அம்மா இந்த ஒரு தாயே நீ எல்லையிலே
தாயே நீ எல்லையிலே,
அம்மா குடி கொண்ட தாயே காளியம்மா,
ஓடி வர வேணுமம்மா மாரியம்மா,
அடி குடி கொண்ட தாயே நீ காளியம்மா,
ஆட்டத்திலே தாயே வல்லவளா,
வல்லவள தாயே நாயம்மா,
அம்மா அங்கார தாயே நீ கோபம் கொண்டு
அங்கார தாயே நீ கோபம்
அங்கார தாயே நீ கோபம் கொண்டு
அம்மா அடி வர வேண்டும் காமாட்சி,
கொண்டு, ஏ பெத்தவள தாயே நீ காமாட்சி,
ஆடி வர வேணுமம்மா மாரியம்மா,
ஓடி வர வேண்டும் என் தாயாரே.
அடி வர வேண்டும் அம்மா தாயாரே.
நாகமோல
அம்மா உத்தமிய தாயே வீரந்த தெய்வா
உத்தமைய தாயே நீ கொண்டவளே.
ஓடி வர வேண்டும் முத்தாலம்மா.
புடி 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 புடிங்க.
ஓடி வர வேணுமம்மா
தாயே நீ எந்திரமா,
அம்மா பட்டாள தாயே நீ அம்மாச்சி.
வேணுமம்மா. பெறவளே தாயே நீ காமாட்சி.
தாயே நீ காமாட்சி,
அம்மா எழுந்து வர வேண்டும் எந்த நேரம்.
அட எழுந்து வர தாயே நீ எந்திரமா,
அம்மா வெள்ளி கிழமையிலே கிழமையிலே
வெள்ளி கிழமையில எந்த தாயே
உத்தமிய தாயே
அம்மா துள்ளி நல்ல தாயே பிறந்தவளே.
நீ துள்ளி நல்ல தாயே பிறந்தவளா,
அம்மா அகார தாயே கோபங்கொண்டி.
ஏ ஆங்கார தாயே நீ கோப கொண்டி,
அம்மா அடி வர வேண்டும் எந்த வேலை.
அடி அடி வர வேணும் நீ வெத்தவளே,
அம்மா அடிவாமா தாயே அடிவாமா அகாரம் கொண்டவளே அடிவாமா.
ஆடிவாமா தாயே ஆடிவாமா, அங்கார கொண்டவளே ஆடிவாமா,
ஆடிவாமா அங்காரம் கொண்டவளே ஓடிவாமா.
அடிவாமா தாயே அடிவாமா அகாரம் கொண்டவளே முத்தாளம்மா.
ஓடிவாமா தாயே ஓடிவாமா.
போடு போடு திண்ணீர் போடு.
அப்படியே ஒவ்வொரு பழமா கொடுங்க.
மெதுவா மெதுவா.
போடு போடு கனி கொடுத்து பெரிய பெரிய போடு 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 போட்டு விடு போட்டு விடு. திண்ணீரை போடுங்க. போடு போடு போடு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை, போடுங்க.
அப்படி நெல்லுசாமி, இந்த ஊர் மக்களையும் இந்த நாட்டு மக்களையும் இதுபோல காத்து தர வேண்டும் தாயி.
அம்பா உன்னுடைய உண்மையான சக்தி ஊரில் இருப்பதை கண்டு கண்டோம் தாக்கி. ஆகையினால் இதை போலவே மக்கள் எல்லாம் சந்தோஷமாக வாழ வேண்டும், வளர வேண்டும். ஆகையினால் உன்னுடைய அருளாகப்பட்டது இம்மக்களுக்கு மிகவும் தேவை என்று எண்ணிக்கொண்டு என்னுடைய தாயை எழுப்புகிறோம். தாயை அன்னகாமாட்சி எழுந்து வாருங்கள் தாயே.
தக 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 தகடுதா தக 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 தகடுதா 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 தகடு.
ஊர் மக்களும் ஊர் மக்களும் உலக மக்களும் நீங்கள் அண்ணன் தம்பிகள் மூவரும் நீண்ட அயலோடு வாழ்ந்திருப்பீர்கள் மக்களே.
ஆகட்டும் தாயே.
ஆகட்டும் மகனை காத்தவராயா, நீயோ எனக்காக வனத்திற்கு சென்று மலர்களை பறித்து மலர் பூஜை செய்து வந்தாய் அல்லவா?
அம்மா உண்மை
ஆகவே வருமடோ என் மகனே, என் மகனே, நீதான் வனங்களை காட்பவனா கண்மாணியே.
வந்தேனம்மா வந்தேனம்மா எந்த தாயே அம்மா பாதம் பணிந்தேனம்மா இந்த நேரம்.
நீதான் மலர் பூஜை செய்தாதினால் கண்மாணியே, நீதான் மன்னனாக வாழ்ந்திருப்பாய் கண்மாணியே.
மலர் பூஜை செய்தேனம்மா செய்தேனம்மா நான் தான் உன்மகனும் காத்தமுத்தி காத்தமுத்தி. அம்மா உங்களுக்கு மலர் பூஜைகள் செய்த காரணத்திற்காக
மகனே, நீண்ட அயிலோடு வாழ்ந்திருப்பாய் மகனே.
ஆகட்டும் தாயே, உன்னுடைய வாக்கு பலிக்கட்டும் அம்மா.
ஆகட்டும் மகனே. தொட்டியத்து சொன்னான், தொட்டியாத்தி தம்பி சின்ன நீதான் துறைமகனே வருமடா.
தொட்டியத்து தம்பி சின்ன தாய துறமகன ஓடி வரேன்.
வங்களத்து தம்பி சின்ன நீதான், வங்களத்து தம்பி சின்ன நீதான் வடிவலாக வருமடா.
வந்தலத்து தம்பி சின்ன தாய வடிவலாக ஓடி வரேன்.
மகனை தொட்டியத்து சொன்னான், நீயோ தொட்டியத்து கிராமத்திற்கு மன்னனாக வாழ்ந்திருப்பாய் மகனே.
தாயே அப்படி ஆகட்டும் தாயே.
ஆகட்டும் மகனே. அம்மையப்பா அம்மையப்பா காராளனே நீதான் அன்புடானே வருமடா.
அம்மையப்பா கலரனே நீதான் அன்புடனே வருமடா.
செல்ல பிள்ளை நீதானடா மகனே, செல்ல பிள்ளை நீதானடா மகனே, சீக்கிரமாய் வருமாடா, நீதான் சீக்கிரமாய் வருமாடா.
அம்மா,
மகனே.
உன் பாதான விந்தங்களுக்கு கோடான கோடி மலர் தூவி அம்மையப்பா காலன் சரணம் சரணம்.
ஆகட்டும் மகனே, நீண்ட ஆயுளோடு வாழ்ந்திருப்பாய் மகனே. காத்தவராயா, நீயோ வனங்களுக்கு சென்று களைத்த முகத்தோடு பசியோடு வந்திருப்பாய் அல்லவா?
ஆமாம் தாயே.
ஆகவே உங்கள் மூவருக்கும் பழுத்தி சாதம் தரேன், சாதம் தரேன் மகனே, பாங்குடனே ஒன்னோமடா கண்மாணியே.
அம்மா பாலுபதி சாதம் தின்றால் சாதம் தின்றால் அம்மா பத்தி எரியுதம்மா எந்த எனக்கு.
அந்த பழுத்தி சாதம் தரேன், சாதம் தரேன் மகனே, பாங்குடனே ஒன்னோமடா கண்மாணியே.
அம்மா பாலூத்தி சாதம் தின்றால் சாதம் தின்றால் அம்மா பத்தி எரியுதம்மா எரியுதம்மா. அம்மா தாங்களோ பாலூத்திய வண்ணமாக சாதம் தருவதாக சொல்கிறீர்கள் அல்லவா?
மகனே, உண்மைதான்.
என்னுடைய அங்கமாகப்பட்டது பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது தாயே. எனக்கு பாலூத்திய சாதம் வேண்டாம், என்னுடைய அண்ணன் அம்மையப்ப காரனுக்கு கொடுத்து விடுங்கள் அம்மா.
என்ன சொல்கின்றாய் மகனே?
ஏனென்றால்
மகனே அம்மையப்பா, இதோ காத்தவராயன் பால் சாதம் வேண்டாம் என்று சொல்கின்றான், அதை நீ எடுத்து சாப்பிடுவாய் மகனே. ஆகட்டும் மகனே காத்தவராயா, பால் சாதம் வேண்டாம் என்று சொல்கின்றாய்.
அம்மா உண்மைதான் தாயே.
ஆகவே தைரோத்தி தைரோத்தி சாதம் தரேன், சாதம் தரேன்,
அம்மா அம்மா
தயிர் ஊத்தி சாதம் தாரே சாதம் தாரே.
நீதான் தைவுடனே தைவுடனே உன்னோமடா கண்மணியா.
அடா தைவுடனே தைவுடனே உன்னுமடா என் மகனே.
அம்மா
மகனே காத்தவராயா, தயிர் சாதமாவது சாப்பிடு மகனே.
தாயே. அம்மா தாங்களோ தயிரூத்தி வண்ணமாக சாதம் தருவதாக சொல்கிறீர்கள் அல்லவா?
உண்மைதான்.
அம்மா தயிரூத்தி தயிரூத்தி சாதம் தின்றால் சாதம் தின்றால்
தயிரூத்தி தயிரூத்தி சாதம் தின்றால் சாதம்.
தின்றால்
எனக்கு தணலாய தணலாய எரியுதம்மா எரியுதம்மா.
கனலாக கனலாக எரியுதமா எரியுதமா.
தயிரோத்திய வண்ணத்துடன் சாதத்தை கொண்டு வந்தால் என்னுடைய அங்கமாகப்பட்டது தணலாய் எரிந்து வருகிறது. என்னுடைய தம்பி சின்னானுக்கு கொடுத்து விடுங்கள் தாக்கி.
என்ன சொல்கின்றாய்?
பசியும் ரொம்ப தாயே, பசியும் ரொம்ப தாயே, சென்று வர சென்று வர தாயே தாயே, பசியும் ரொம்ப தாயே
சாதங்கள் நான் கொடுத்தேன் மகனே, சாதங்கள் நான் கொடுத்தேன் மகனே, சந்தோஷமாய் உண்ணமாடா மகனே மகனே, சாதங்கள் நான் கொடுத்தேன் மகனே.
தாயே தாயே போக விட கொடுமா தாயே, தாயே போக விட கொடுமா தாயே, நான் மலையெல்லாம் சென்று வர தாயே தாயே, போக விட கொடுமா தாயே.
அந்த போக வீடை கொடுத்தேன் மகனே, போக வீடை கொடுத்தேன் மகனே, நீதான் சென்று வாடா என் மகனே மகனே மகனே, போக வீடை கொடுத்தேன் மகனே.
ஆகட்டும் தாயே, தாயே
மகனே, தயிர் சாதத்தை சாப்பிட்டு விட்டு சென்று வருவாய் மகனே.
அப்படி ஆகட்டும் தாயே, சென்று வருகிறேன்.
ஆகட்டும் மகனே காத்தவராயா, தயிர் சாதத்தையும் வேண்டாம் என்று சொல்கின்றாயே.
உண்மைதான் தாக்கி.
ஆகவே மரோத்தி மரோத்தி சாதம் தரேன் சாதம் தரேன்.
அம்மா
மோருத்தி மோருத்தி சாதம் தாரே என் மகனே.
முன்னே வந்தே முன்னே வந்தே முன்னோ மாடா கண்மணியா.
உத்தமனே உத்தமனே உன்னுமடா என் மகனே.
மகனே காத்தவராயா, மோருத்திய சாதத்தை யாவது சாப்பிடும் மகனே.
அம்மா தாயி, தாங்களும் மோருத்திய வண்ணமாக சாதம் தருவதாக சொல்கிறீர்கள் அல்லவா?
உண்மைதான்.
அந்த மோருத்திய சாதத்துடன் சாதத்தை கொண்டு வந்தால் என்னுடைய அங்கமாகப்பட்டது என்ன செய்கிறது என்று தெரியுமா தாயி? மோருத்தி சாதம் தின்றால் சாதம் தின்றால் அம்மா உன் வாயு கசக்குதம்மா கசக்குதம்மா.
மோருத்தி சாதம் தின்றால் சாதம் தின்றால் தாயே முன்பாக்கா சக்குதமா எந்த தாயே.
அந்த மோருத்தி சாதம் தின்றால் சாதம் தின்றால் அம்மா உன் வாயு கசக்குதம்மா எந்த தாயே. மோரூத்திய வண்ணத்துடன் சாதத்தை கொண்டு வந்தால் என்னுடைய முன்வாயாகப்பட்டது கசந்து கொண்டிருக்கிறது. எனக்கு வேண்டாம் தாயி.
என்ன சொல்கின்றாய் மகனே?
உண்மைதான் அம்மா, உண்மைதான் தாயி.
மோர் சாதமும் வேண்டாம் என்று சொல்கின்றாயா? ஆகவே நெய்யோத்தி நெய்யோத்தி சாதம் தரேன் சாதம் தரையா.
அம்மா
நெய்யூத்தி நெய்யூத்தி சாதம் தாரே சாதம் தாரே.
முன்னே வந்தே முன்னே வந்தே முன்னோ மாடா கண்மணியா.
அம்மா
உத்தமனே உன்னுமடா கட்டமுத்து.
மகனே காத்தவராயா, இந்த நெய்யூத்திய சாதத்தையாவது சாப்பிடு மகனே.
அம்மா. தாயே, நெய்யூத்திய வண்ணமாக சாதம் தருவதாக சொல்கிறீர்கள் அல்லவா?
உண்மைதான்.
ஆகட்டும் தாயே. நெய்யூத்தி சாதம் தின்றால் சாதம் தின்றால் அம்மா நெருப்பாய் முழங்குதம்மா முழங்குதம்மா.
தாயே நெய்யூத்தி சாதம் தின்றால் சாதம் தின்றால் தாயே நெருப்பாக எரியுதம்மா எந்த தாயே.
அம்மா நெய்யூத்தி சாதம் தின்றால் சாதம் தின்றால் அம்மா நெருப்பாய் முழங்குதம்மா எந்தனுக்கு. அம்மா, நெய்யூத்திய சாதத்துடன் என்னுடைய அங்கமாகப்பட்டது நெருப்பாய் முழங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகிய நான் நெய்யூத்திய சாதம் எனக்கு வேண்டாம் தாயி.
என்ன சொல்கின்றாய் மகனே?
அம்மா,
எந்த சாதத்தை கொடுத்தாலும் வேண்டாம் வேண்டாம் என்று சொல்கின்றாயே, உனக்கு பசிக்கின்றதா?
உண்மைதான் தாயி.
ஆகட்டும் மகனே, அனைத்தையும் எடுத்து சாப்பிடுவாய். ஆகட்டும் மகனே காத்தவராயா, எந்த சாதத்தை கொடுத்தாலும் வேண்டாம் வேண்டாம் என்று சொல்கின்றாயே, எந்த திசை சென்றாயடா மகனே எனக்கறிய சொல்லுமாடா.
ஆகட்டும் அம்மா. அம்மா, உண்மைதான் தாயி. தாயே
எந்த திசை சென்றாயடா மகனே எனக்கு அறிய சொல்லுமாடா.
எந்த திசை சென்றாயடா மகனே எனக்கறிய சொல்லுமாடா, நீதான் எனக்கறிய சொல்லுமாடா.
அம்மா, கூறுங்கள் தாயி.
மகனே காத்தவராயா, எந்த திசை சென்றாய், எதை பார்த்தாய், எதற்காக வேண்டாம் வேண்டாம் என்று சொல்கின்றாய் மகனே?
தாயே, தாங்களும் தெற்கு முகமாக வேட்டைக்கு மார்க்க செல்லக்கூடாது என்று தெரிவித்தீர்கள் அல்லவா?
நிச்சயமாக சொன்னேன்.
தாங்களுடைய சொல்லை மீறி தெற்கு முகமாக சென்றேன் தாயே.
என்ன சொல்கின்றாய்?
சென்ற முகமாக இல்லாமல் தாயே, சென்ற இடத்தில்
பஞ்சந்தாங்கி பொண்ணுத்தாய் அம்மா ஆளுக்கு 100 ரூபா, 3 பேர் தொட்டிச்சின்னு காமாட்சி சொல்லிடுறேன்.
பஞ்சம்
பஞ்சந்தாங்கி
பஞ்சம் தாங்கி
பஞ்சந்தாங்கியை சேர்ந்த பொன்னுத்தாயம்மா அவர்கள் இங்கு காமாட்சிக்கும் காத்தவராயனுக்கும் அம்மையப்பனுக்கும் மூவருக்குமே 300 செல்வத்தை வாரி வழங்கியிருக்கிறார்கள்.
பொண்ணுத்தாயம்மா
தொட்டியத்தை சென்று நாவருக்குமே ஒன்றாக சேர்த்து செல்வத்தை வாரி வழங்கியிருக்கிறார்கள். குடும்பமாகப்பட்டது காத்தவராயன் காமாட்சி அருளும் அம்மையப்பன் தொட்டியத்த சின்னான அருளை பெற்று மர்மமாகப்பட்டது வாழையடி வாழையாக இந்த மந்தையில் குடிகாத்துக் கொண்டிருக்கக்கூடிய முத்தாளம்மன் காளியம்மன் அருள் பெற்று வாழ வேண்டும் வளர வேண்டும் என்று வாழ்த்து விடைபெறுகிறோம். நன்றி கலந்த வணக்கம். வணக்கம் பல.
எங்களுக்கு அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்திய அன்பு தாயார் அவர்கள் எந்த முகம் போனாலும் தங்க முகமாக வாழையடி வாழையாக வாழ வேண்டும் வளர வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
என் மீது அன்பு கொண்டு பாசத்துக்குரிய பஞ்சந்தாங்கி பொண்ணுத்தாய் அம்மா அவர்கள் 200 செல்வங்கள் வாரி வழங்கியுள்ளார். கலைவாணி அருளும் பெற்று காமாட்சி ஆசி பெற்று பல்லாண்டு காலமாக வாழ வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். வணக்கம்.
மகனே காத்தவராயா, எந்த திசை சென்றாய்?
தாக்கி
எடுத்துச் செல்ல வேண்டும் மகனே.
ஆகட்டும் தாக்கி. தாங்களோ தெற்கு முகமாக வேட்டைக்கு செல்ல வேண்டாம் என்று தெரிவித்திருந்தீர்கள் அல்லவா?
உண்மைதான்.
தாங்களுடைய சொல்லை மீறி தெற்கு முகமாக சென்று அவ்விடத்தில் என்ன கண்டேன் என்றால், அம்மா தெற்கு திசை போனேன் அம்மா தாயே, தேன்மலையை கண்டேன் அம்மா.
என்ன கண்டாய்
அம்மா? தென் திசையும் போனேன் அம்மா தாயே, தென்மொழியை கண்டேன் அம்மா.
கண்டு வந்த மாலையை நான் அம்மா கொண்டு வர வேண்டும் அம்மா, அம்மா கொண்டு வர வேண்டும் அம்மா. தாயே, தெற்கு முகமாக சென்று ஒரு மாலை ஒன்று பார்த்து வந்தேன் தாயே.
மகனே? என்ன சொல்கின்றாய்?
உண்மைதான் அம்மா.
தெற்கு திசை சென்றேன், ஒரு மாலையை கண்டேன் என்று சொல்கின்றாயே.
ஆம் தாயே.
மாலை என்று சொன்னால் உன்னுடைய தந்தை அணிந்திருக்கின்றாரே சிவபெருமான் சர்ப்ப மாலை, அதை கண்டாயா?
இல்லை அம்மா.
இல்லை உன்னுடைய மாமன் மாயகண்ணன் அணிந்திருக்கின்றாரே ருத்ராட்ச மாலை, துளசி மாலை, அதை கண்டாயா?
இல்லை தாயே.
உன்னுடைய அண்ணனாகப்பட்ட முருகபெருமான் அணிந்திருக்கின்றாரே ருத்ராட்ச மாலை, அதை கண்டாயா?
இல்லை அம்மா, அதையும் காணவில்லை தாயே.
பிறகு எந்த மாலையை கண்டாய் மகனே?
மாலையை கண்டு வந்தவுடன் என்று சொன்னவுடன் தந்தை கழுத்தில் இருக்கக்கூடிய பாம்பு மாலை என்று கேட்டீர்கள் அல்லவா? தந்தை இடத்துல சென்று பாம்பு மாலை எனக்கு வேண்டும் என்று கேட்டால் அந்த சர்ப்ப மாலை எனக்கு கொடுக்க மாட்டாராம். இல்லை மைத்திரத்தில் சென்று ருத்ராச மாலை எனக்கு வேண்டும் என்று கேட்டால் கொடுக்க மாட்டார்களாம்.
நிச்சயமாக கொடுத்து விடுவார்
இல்லை என்னுடைய சகோதரர்களிடத்தில் இருக்கக்கூடிய இந்த பூமாலை வேண்டும் என்று கேட்டால் எனக்கு கொடுக்க மாட்டார்களா தாக்கி? நான் பார்த்து வந்தது மாலை இல்லை அம்மா, மாலை இல்லை அம்மா. கண்டு வந்தேன் கண்டு வந்தேன் தாயே, கனி ஒன்று கண்டு வந்தேன்.
கண்டு வந்தேன் கண்டு வந்தேன் தாயே, கனி ஒன்று கண்டு வந்தேன்.
கண்டு வந்த கனியை நானும் அம்மா கொண்டு வர வேண்டும் அம்மா, அம்மா கொண்டு வர வேண்டும் அம்மா. தாயே, இந்நேரம் வரை மாலையை கண்டு வந்தேன் என்று காங்களிடத்தில் பொய் கூறிய வண்ணமாக இருந்தேன்.
மகனே. சரி,
சென்று பார்த்த இடத்தில் கனியை ஒன்று கண்டு வந்தேன் தாயே.
என்ன சொல்கின்றாய் மகனே?
ஆமாம் அம்மா.
கனி என்று சொன்னால் மா, பலா, வாழை என்று சொல்லப்பட்ட முக்கனிகள் உள்ளது.
ஆமாம் தாயே.
அதில் எந்த கனியை கண்டு வந்தாய்? எடுத்து சொன்னால் உடனே கொண்டு வரச் சொல்கின்றேன் மகனே.
அம்மா, இந்த உலகத்தில் சிறந்த கனி முக்கனி என்று சொல்வார்கள் மாப்பலா வாழை என்று.
உண்மைதான்.
அப்படி பறிக்கக்கூடிய கனியாக இருந்தால் அப்பொழுதே நான் பறித்தெடுத்து வந்திருப்பேன். நான் பார்த்து வந்த கனியாகப்பட்டது எப்படிப்பட்ட கனி என்று தெரியுமா அம்மா?
எப்படிப்பட்ட கனி
அந்த கொம்பினிலும் பூக்காதம்மா பூக்காதம்மா தாயே, கொடி தினிலும் வளராதம்மா வளராதம்மா.
அம்மா? கொடியிலே பூக்காதம்மா பூக்காதம்மா தாயே, கொடியினில் பூக்கும் கனி அம்மா அம்மா.
ஒரு சான் கூடலில் பூத்த குடலில் பூத்த தாயே, உற்ற கனிதானம்மா கனிதானம்மா. தாயே, நான் பார்த்து வந்த கனியாகப்பட்டது அந்த கொடியிலும் பழுக்காது, கொம்பிலும் பழுக்காது, ஒரு சான் குடலிலே பூக்கக்கூடிய கனி அம்மா.
மகனே? சரி
அது மட்டுமல்லாமல் தாயே, இந்த கனிக்கு மாதமொரு பூ பூக்குமா தாயே, வருடமொரு காய் காய்க்குமா.
மாதமோரு பூ பூக்குமா தாயே, வருடமோரு காய் காய்க்குமா.
இன்னதொரு கனியை தன்னும் தாயே இன்னும் அறியவில்லை அம்மா இன்னும் அறிய தான் இல்லையோ. அம்மா, நான் பார்த்து வந்த கனிக்கு மாதம் ஒரு முறை பூ பூக்கும், வருடம் ஒரு முறை காய் காய்க்கும் தாயே.
மகனே,
இந்த கனி என்பது என்னவென்பதை தாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் தாயே.
என்ன சொல்கின்றாய் மகனே? கொம்பிலே பூக்கும் பூக்காது, குடலிலே ஒரு ஜன் குடலிலே பூக்கக்கூடிய காய் மாதம் ஒரு பூ பூக்கும், வருடம் ஒரு காய் காய்க்கும் என்று சொல்கின்றாயே மகனே. அம்மையப்பா, காத்தவராயன் சொன்னதை கேட்டாய் அல்லவா?
அம்மா
அப்படிப்பட்ட கனி எங்கு இருக்கின்றது?
இருக்குதம்மா, இருக்குதம்மா.
எடுத்துச் சொல்ல வேண்டும் மகனே. எங்கு இருக்கின்றது மகனே?
என்னோட வந்தேன் விவரமா சொல்றீங்க தம்பி.
அப்படியா?
அத கனி என்றும் சொல்லலாம், கன்னி என்றும் சொல்லலாம்.
கன்னி என்றா? என்ன சொல்கின்றாய்?
கன்னி கன்னி பெண்ணை பார்த்து வந்தானா?
பெண்ணை பார்த்தானா?
ஆமாம்மா.
என்ன மகனே சொல்கின்றாய்?
புத்தூர் அக்கரகரம், புதுச்சேரி நல்பேட்டை, நல்பேட்டை சேர்ந்த ஆரிய புராசன் மகள், அருமை மகள் ஆரியமாலா பெண்ணை பார்த்து வந்திருக்கின்றான்.
சரி,
அந்த பெண்ணைத்தான் திருமணம் முடிக்க வேண்டும். எனக்கு எப்படியாவது அம்மாவிடம் விரைவேற்று வாருங்கள் தாருங்கள் என்று என்னை அழைத்து வந்தார்கள் அம்மா. அதற்காக சொல்கின்றேன்.
அப்படியா?
அன்னவன் சின்ன சிறுவன், ஏதோ ஆசைப்பட்டு விட்டான். ஆசைப்பட்டு நமக்கு என்ன செய்வது? அவனுக்கு என்ன தெரியும் அதை பற்றி?
சரி, பாவம் வந்து சேரும்படா மகனே.
பாப்பார பெண்ணை தொட்டால் பாவ தோஷங்கள் வந்து சேர்ந்துவிடும்.
உண்மைதான்,
ஆகையால் அந்த பெண்ணு வேண்டாம். நம்மளது மாமன் மகள் வாங்கரிப்பி பூங்கரிப்பி என்ற அழகான பெண்கள் இரண்டு பெண்கள் இருக்கிறார் அல்லவா?
உண்மைதான் மகனே.
அந்த பெண்ணைத்தான் திருமணம் செய்து வைக்க வேண்டும் நம்ம காத்தானுக்கு.
அப்படியாகட்டும்,
அண்ணவனுக்கு என்னதான் எடுத்து சொன்னாலும் சின்னம் சிறு வயது, அறியாத வயது, ஆசைப்பட்டு விட்டான்.
ஆகட்டும்,
எந்த இதுக்கும் வரம் கொடுத்து விடாத தாயே, உன்னை வணங்கி
ஆகட்டும் மகனே. அண்ணவனை அழைத்து விவரம் என்னவென்று அறிந்து விடுகின்றேன்.
நான் சொல்கின்ற விவரத்தை அவனுக்கு இன்னும் எடுத்துரைக்கின்றேன்.
ஆகட்டும் மகனே.
காத்தா, அம்மாட்ட சொல்லிட்டேன்.
சொல்லிட்டீங்களா?
நீ சொன்னதை அப்படியே சொல்லிட்டேன்.
என்னன்னு எப்படிண்ணே?
அந்த ஆரியமாலா பெண்ணத்தை உனக்கு திருமணம் முடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிருக்கிறேன்.
அதே தான், அதே தான். ஆ சரி,
அம்மா சொல்லும், நம்ம மாமே மக வாங்கரிப்பி பூங்கரிப்பி இருக்குது பாத்தியா, திருமணம் முடிச்சுக்கடா அப்படிங்க.
ஆமாம்.
ஏ வாந்தி வந்துரு எனக்கே.
ஐயோ, ஏன்னா நல்லா தெரிஞ்சவன் மாமன் பொண்ணு அத்தை பொண்ணை கட்டுவானா?
உனக்கு எப்படி இருக்கு? கட்டக்கூடாது, கட்டக்கூடாது.
கட்டக்கூடாது தானே.
மாமன் பொண்ணு என்ன,
அது இருந்தாலும் நம்ம மாமன் பொண்ணு எப்படிப்பட்டவளுக்குன்னு உனக்கு தெரியுமா தெரியாது?
தாய் மாமன் பொண்ணு தங்கச்சி மாதிரி.
ஆமாம்,
அது வாங்கரிப்பு பூங்கரிப்புன்னு வாந்தி வந்துடும்.
வாந்தி வர்றதா பக்கத்தில் போக முடியுமா?
அவங்கள கட்டக்கூடாது. கட்டுனா கட்டுனா நான் பக்கத்திலே வரமாட்டேன்.
ஆ ஏண்ணே?
கருப்பி ஏ.
ஐயோ, சரி,
அதனால நீ கட்டுன ஆரியமாலை பெண்ணத்தையும் கட்டணும்.
அப்படி சொல்லுனே.
செக்கச்சவேறணும். ஆப்பிள் பழ மாட்டோம்.
ஆப்பிள்,
கை காலை பாரு, வாழைத்தண்டாட்டம்.
ஆமாம்.
நீ கட்டி விட்டுட்டு போயிட்டா நான் எதுக்கு இருக்கிறேன்?
எதுக்கு இருக்க?
அப்புறம் என்னது என்னது
எதுக்கு பார்த்துக்கிட்டே பவ்வுன்னு உட்காந்துட்டு இருப்பேன்.
எதுக்கு இருக்கிற நீ?
என்னதுண்ணே?
இல்லை பார்த்துக்கிட்டே உட்காந்துட்டு இருப்பேன் பாதுகாப்புக்கு.
பாதுகாப்பு.
பாதுகாப்புக்கு. ம்,
தம்பி கொண்டாட்டி எங்கேயும் போகக்கூடாது, நான் இருக்கிறேன்.
ஆமாம். எங்க எதுக்காக இருக்கிற?
நான் பார்த்துட்டு இருக்கத்திய, நீ எங்கிட்டு போயிரு, நான் பார்த்துக்கிறேன் பதனமா.
பார்த்துக்க. சரி. ஆ
அம்மாவிட்ட விட வாங்கி கொடுத்துரு எப்படியாவது.
ஆமாம், ஆமாண்ணே.
அம்மா
மகனே,
அம்மா தம்பிட்ட எடுத்து சொல்லிட்டே, எக்காரணத்தை கொண்டு வர மட்டும் கொடுத்துடாத தாயே.
மகனே. சரி, ஆகட்டும் மகனே.
வாங்கரிப்பி பூங்கரிப்பை தான் கட்டி வைக்கிறோம். இதை பிடிச்சி கும்பிடுறேன்.
அப்படியே ஆகட்டும்.
என்னன்னா கீழே பார்த்து கும்பிடுற?
இல்லை காலில் உழுறி அம்மா காலில் உனக்காகத்தியா
சரி சரி, அப்படியா? எனக்காக கால் விழுகிற.
அம்மா.
மகனே.
காத்தவராயா என்ன செய்வேன்? 1008 ஐயன்மார்களும் கம்பத்தில் கட்டி வச்சு கழுவு மரத்தில் கட்டி வச்சு அடுப்பாகும்.
உண்மைதான்.
அந்த கொடுமையை நான் பார்க்க முடியாது.
சரி,
அதனால வாங்கரிப்பி பூங்கரிப்பையை கட்டி வச்சிரு அம்மா.
ஆகட்டும் மகனே, சென்று வா.
போயிட்டு வரட்டுமா?
ஆகட்டும் மகனை காத்தவராயா.
ஆமா சரி,
சரிண்ணே.
பார்த்து பிடிச்சிட்டு வா.
ஆமா ஆமா, நீ இருக்கிற வரைக்கும் எனக்கு கவலையே இல்லைண்ணே.
சரி போயிட்டு வரே.
சரி, அது அந்த இடிக்கிறத மட்டும் விட மாட்டேங்கிற, என்ன காரணம்?
மகனை காத்தவராயா, பெற்ற தாயாரிடத்தில் ஒரு பெண்ணை பார்த்து வந்தேன் என்று சொல்வதற்கு பயந்து கொண்டு, தாயே கனியை பார்த்தேன் மாலையை பார்த்தேன் என்று சொல்கின்றாயே, அந்த பெண்ணாகப்பட்டவள் எந்த ஊர் எந்த தேசம் என்பதை எடுத்துச் சொல்ல வேண்டும்.
ஆமா ஆமா, உண்மைதான் தாயி.
எந்த ஊர் எந்த தேசம் மகனே எனக்கு அறிய சொல்லுமாடா.
புத்துப்பூர் அக்ரஹாரம் தாயே, புதுச்சேரி யானர் பேட்டையா,
தாயி வேறும் தந்தை வேறும் மகனே, தாயி வேறும் தந்தை வேறும் மகனே, தயவுடானே சொல்லுமாடா.
ஆரியப்பன் ராசன் பெற்ற தாயே, அருகிலேயே கண்டேனம்மா, அம்மா அருகிலேயே கண்டேனம்மா. தாயே, இந்த பெண்ணாகப்பட்டவள் எந்த ஊர் எந்த தேசம் என்று கேட்டீர்கள் அல்லவா?
மகனே, உண்மைதான்.
புத்தூர் அக்ரஹாரம் புதுச்சேரி நற்பேட்டை ஆரியப்பன் ராசன் மகள் என்று சொல்லக்கூடிய 1008 ஐயன்மார்களுக்கும் அருமை திருமகளாக விளங்கி வரக்கூடிய அருங்கிலி இந்த ஆரிய மாலா பெண்ணினை பார்த்து வந்தது மெய்யம்மா.
மகனே காத்தவராயா, அந்த ஆரியப்புராஜன் மகள் என்று எடுத்துச் சொன்னால் நான் நம்ப மாட்டேன் மகனே.
தாயே, பிறகு என்னம்மா செய்ய வேண்டும்?
ஏனென்றால் அந்த ஆரியப்புராஜன் மகள் இருக்கக்கூடிய இடம் எப்படிப்பட்ட இடம்?
எதற்காக? எப்படிப்பட்ட இடம் தாயே?
ஆரியப்புராஜன் என்றால் ராஜன் என்றால் மகனே 1000 பேர் காவலாடா கண்மாணியா.
1000 பேர் காவல் மீறி காவல் மீறி தாயே, அங்கு நான் சென்று வந்தேன் சென்று வந்தேன்.
ஆனா 1000 பேர் காவலிலே என் மகனே நீதான் எப்படி நான் கண்டு வந்தாய் கண்மாணியா.
அம்மா,
ஆரியப்புராஜன் மகள் ஆரியமாலா இருக்கக்கூடிய இடமோ ஆயிரம் ஆயிரம் பேர் காவல் இருக்கக்கூடிய இடம்.
இடமோ இருப்பார்கள் தாயே.
அந்த இடத்தில் காவலை மீறி எப்படி பார்த்து வந்தாய் என்பதை சொல்ல வேண்டும் மகனே.
அப்படி என்றால் 1000 பேர் காவல் இருக்கக்கூடிய இடத்தில் இந்த பெண்ணை பார்த்து வந்திருக்க முடியாத மகன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்.
நிச்சயமாக.
அந்த பெண்ணை எப்படி பார்த்தேன் என்றால், இன்னவளோ நீராடக்கூடிய நீரில் தாயே, அம்மா கெண்டை மீனாய் வாடி கொண்டு தாயே கெங்கையிலே சென்றேன் அம்மா.
எப்படி?
கெண்ட மீனாய் வடிவம் கொண்டு தாயே கெங்கையிலே சென்றேனம்மா.
அம்மா மச்சை மீனாய் ரூபம் கொண்டு தாயே மடுகரையில் சென்று வந்தேன் அம்மா, மடுகரையில் சென்று வந்தேன். கெண்டை மீனாக ரூபத்தை எடுத்து குளிக்கக்கூடிய நீரில் சென்ற பெண்ணினை பார்த்து வந்த மெய் தாயே.
மகனே காத்தவராயா, நீ எந்த உருவத்தில் சென்று பார்த்திருந்தாலும் பரவாயில்லை, அந்த ஆரியமாலாவை நீ மணக்கக்கூடாது மகனே.
ஆகையினால் ஆகட்டும், ஏன் அம்மா மணக்க கூடாது?
ஏனென்றால் அன்னவர்கள் நாமோ பாப்பார பண்டார குலம், அவர்களோ பாப்பார குலம்.
ஆகட்டும், அதனால்
ஆகவே பாப்பார பெண்ணை தொட்டால் பெண்ணை தொட்டால் மகனே பாவங்கள் நேருமாடா கண்மாணியா.
பாப்பாரை பெண்ணை தொட்டு பெண்ணை தொட்டு அம்மா பாவம் வந்து நேர்ந்தாலுமே நேர்ந்தாலுமே.
ஆடா ஐயர் பெண்ணை தொட்டால் பெண்ணை தொட்டால் மகனே ஆபத்தே நேருமாடா கண்மணியா.
அந்த ஐயர் குல பெண்ணை தொட்டு பெண்ணை தொட்டு அம்மா ஆபத்து நேர்ந்தாலுமே நேர்ந்தாலுமே. அம்மா
மகனை காத்தவராஜா,
என்ன வார்த்தை இருக்கு, என்ன வார்த்தை எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் தாயி?
அவர்களோ பாப்பார குலம், நாமோ பண்டார குலம்.
உண்மை ஆகட்டும்.
குலம் விட்டு குலம் மணக்கக்கூடாது மகனே.
அப்படி என்றால் அம்மா ஐயர் குல பெண்ணை தொட்டால் ஆபத்து வந்து நேர்ந்து விடும் மகனே வேண்டாம் என்று மறுக்கின்றாய்.
வேண்டாமடா, நான் சொல்வதை கேள். உண்மைதான்,
இந்த பாப்பார குல பெண்ணை தொட்டால் பாவங்கள் வந்து சேர்ந்து விடும் என்று சொல்கிறாய்.
உண்மைதான்
எத்தனை வார்த்தைகள் எடுத்துரைத்தாலும் சாயே என்னவளை தாலி கட்டி வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில் தன்னுடைய இடத்தை நோக்கி வந்து வரம் கேட்டுக் கொண்டிருக்கிறேன் அம்மா, வரம் கேட்டுக் கொண்டிருக்கின்றேன்.
மகனை காத்தவராஜா.
ஆகையினால் மணந்தால் ஆரிய மாலாவை மணக்க வேண்டும், இல்லை என்றால் மண்ணுக்கு நான் இரையாக வேண்டும் தாயே.
என்ன சொல்கின்றாய் மகனே?
உண்மைதான் அம்மா
வேண்டாமடா. அப்படி உனக்கு திருமண ஆசை இருந்தால் உன்னுடைய மாமன் மக்கள் இருக்கின்றார்கள் அல்லவா?
என்றால் இருக்கிறார்கள் தாயே.
மாங்கருப்பி பூங்கருப்பி என்று சொல்லப்பட்ட இருவர்களும் பச்சைமலையில் பசுமாட்டு பண்ணைகளையும் கொல்லிமலையில் குறும்பாட்டு பண்ணைகளையும் வைத்துக் கொண்டு ஏகபோக செல்வர்களாக வாழ்ந்து வருகின்றார்கள்.
ஆமாம் தாயே, வருகிறார்கள்.
இருவரையும் மனம் முடித்து வைக்கின்றேன், மணந்து கொள்வாய் மகனே.
அம்மா தாய் மாமன் மக்கள் என்று சொல்லக்கூடிய வாங்கருப்பி பூங்கருப்பி இந்த இரு பெண்மணிகளையும் திருமணம் செய்து வைக்கின்றேன், சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறாய் அல்லவா?
உண்மைதான் மகனே,
எனக்கு வேண்டாம் தாயே. ஏன் என்று கேட்டால் இந்த பெண்மணிகள் இருவருமே உன்னுடைய குலத்தைச் சார்ந்தவர்கள்.
உண்மைதான் மகனே.
அதனால் உன் குலமே எனக்கு தேவையில்லை தாயே.
என்ன சொல்கின்றாய்?
ஆமாம் அம்மா. ஏன் என்று கேட்டால் உன்னுடைய குலத்திலே பிறந்த பெண்மணிகள் என்ன செய்வார்கள்?
என்ன செய்வார்கள்?
தலைகோழி கூவும் முன்னே கூவும் முன்னே அம்மா தயிரை கடைந்து எடுப்பார் கடைந்து எடுப்பார்.
அம்மா தலைகோலி கூவும் முன்னே கூவும் முன்னே அவள் தயிர் கடை வளமாயம் தன் தாயே.
முதகோழி கூவும் முன்னே கூவும் முன்னே அம்மா மோரை கடைந்து எடுப்பார் கடைந்து எடுப்பார். உன்னுடைய குலத்திலே பிறந்த பெண்மணிகள் என்ன செய்வார்கள் என்றால் தலைக்கோழி கூவும் முன்பதாக இருந்து தயிரை கடைந்தெடுப்பார்கள். முதற்கோழி கூவும் முன்பதாக மோரை கடைந்தெடுப்பார்கள்.
அப்படியா?
எடுத்துக்கொண்டு இப்படிப்பட்ட தெருவிலே எவ்வளவு கேவலமாக விட்டு வருகிறார்கள் என்று தெரியுமா?
என்ன சொல்கின்றாய்?
எப்படி விட்டு வருகிறார்கள் என்றால், அம்மா தயிரோ தயிரோ என்று தாயே, தயிரோ தயிரோ என்று தாயே, அவள் தயிர் விற்று வாராள் அம்மா தாயே தாயே, தயிரோ தயிரோ என்று தாயே.
அம்மா தயிர் தயிர் என்று தாயே, அவர்கள் தயிர் விற்று வருவார் அம்மா தாயே தாயே, தயிரும் தயிரும் என்று தாயே.
தயிர்.